ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட ஒரு நாள் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து ஊருக்கு வரப்போ நான் வந்து மாங்கன்று வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதில் வந்து நிறைய கமெண்ட்டு, ஒரு நூறு கமெண்ட்டுன்னா அதில் எண்பது கமெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாங்கன்னை பற்றி தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மாங்கன்று என்னாச்சு, லைவ் பிளான்ட் வந்து அலௌடு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து லைவ் பிளான்ட் வந்து அங்கேருந்து இங்கே கொண்டு வரதுக்கு அலௌடு இல்லை தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள செடிகளை வந்து இங்கே கொண்டாந்துருவோம் அப்படிங்கிற ஒரு இருக்கும். அது எனக்கு அவ்வளோ கிளியராக எனக்கு தெரியல. அதனால் ஜாக் சொன்னாங்க, இல்லை மாங்கன்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, இங்கே உள்ள லைவ் பிளான்ட்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்துட்டு தான் இது பண்ணேன். அப்புறம் இந்த மாதிரி இது என்ன பண்ணேன்னா இலையெல்லாம் கட் பண்ணிட்டேன். பெரிய பெரிய இலையெல்லாம் இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு சும்மா ஒரு நாலு இலையை மட்டும் வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருந்தேன் வேரோட. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் கேட்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு சின்ன செடிக்காக எத்தனை பேர் கேட்டிருக்கீங்கன்றது அவ்வளோ நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. மாங்கன்று என்னாச்சு, செடி அலௌடா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னை வந்து நான் வந்து டிக்கியில் இந்த பெரிய இந்த டுவெண்ட்டி கேஜி இருக்கும் இல்லையா, அந்த லக்கேஜில் போட்டதுனால அலோவ் பண்ணிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரில. நான் இப்படி தான் வச்சு எடுத்துகிட்டு வந்துருந்தேன். இன்கேஸ் நீங்களும் எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, இப்போ அடுத்து நம்ம வந்து அடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம் ரொட்டீனை.
வந்துட்டு இது பண்ணிட்டேன்.
வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா லாக் வந்து அப்பையிலேருந்தே வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், திறக்கவே முடியாது.
குட்டி குட்டியாக விலாக் எடுத்துக்கிறேன்.
நான் யாரையாவது ஆள் ஆசாரி கூப்பிட்டு தான் நான் வந்து டோரை திறக்கிற மாதிரி இருக்கும்.
இப்படி எடுக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் ரொட்டீன்.
இது வந்து ரொம்ப நாள் ஆனதுக்குனால இல்லை, இந்த பூட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு.
இப்போ நம்ம வாய்ஸ் கொடுக்க முடியாதா, அந்த மாதிரி எடுத்துக்கிறேன்.
அதுக்காக நாங்கள் கட்டின இன்ஜினியர்ட்டே சொல்லியிருந்ததுனால அவங்க வந்து எங்களுக்கு வந்து அந்த பூட்டை வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. ஈவினிங் வந்து சின்ன மாமியார் வந்திருந்தாங்க.
எங்க அப்பாயி பார்க்க வந்திருக்காங்கடி, உன்னை பார்க்க வந்திருக்காங்களா அப்பாயி? ஆஹ் அப்பாயி பார்க்க வந்திருக்காங்களா?
எதுக்கு தெரியல.
தூங்குனீங்களா அவ்வளவு நேரம்? அப்பாயி பார்க்க வந்திருக்காங்களா அவங்கள? ஆஹ்
நல்ல சுடுதண்ணி ஊற்றி ஊற்றி குளிச்சு விடுங்க. அப்பதான் பிள்ளைங்க நல்லா நிற்குங்க.
ம்.
ட்ரௌசர்லாம் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் லூஸாக போடலாம். என்ன பாப்பா?
ம்.
ம், இந்த குளிர் நேரத்துல இந்த சட்டையை போடாதீங்க.
ம்.
ஏன்னா இங்க கொஞ்சம் காற்று அடிக்குதுல்ல, அதுதான்.
ஆமா ஆமா ஆமா. இவ்வளவு நாளெல்லாம் அந்த ஆக்ராசி இருக்கிறதுனால வெக்கையா இருக்கும்.
ம்,
இப்ப ரெண்டு நாளா நேத்துல இருந்து நல்லா குளிரு. யாருடா இது?
ஆமா.
எங்கடா அத்தை?
டாடா டாடா, பாய் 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 சொல்லு.
சாச்சா பாய். அப்பாய்க்கு பத்தியா வளையல? வளையல பத்தியா அத்தை அப்பாய்க்கு?
<laughs>
ஏ அத்தை போட்ட வளையல் சூப்பரா இருக்குடா. அத்தை வாங்கி கொடுத்தது நல்ல டிசைனு, நல்லா பளிச்சுன்னு இருக்கு, நல்லா இருக்கு.
ம், டிசைன் நல்லா இருக்கு. ம், நல்லா இருக்கு.
இதுக்கு மேல லூசா இருந்தா க- இப்படிதான் இருக்கணும் நல்லா இருக்குத.
கருத்து
ஊர்லேருந்து வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வருவேன். என்னென்ன ஒர்க் இருக்குது, என்ன சீக்கிரம் செய்யணும், எந்தெந்த வேலை இருக்குது, பட்டா வாங்கணும், அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ணணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை வந்து லிஸ்ட்டு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு வேலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பாஸ்போர்ட் ரெனியூவல் தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் லீவில் இருக்கிறதுனால அது சீக்கிரம் கிடைக்கணுன்றதுக்காக பாஸ்போர்ட் வந்து அப்ளை பண்ண வந்திருந்தேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மாருதி சுசுக்கி வந்து ஷோரூம் இருந்தது. சரி ஓகே, சும்மா ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோமே, டைம் இருக்குது அப்படின்றதுனால அந்த டைமில் போயிட்டு சும்மா காரை பற்றி டீட்டெயில் கேட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும், நம்ம இப்படி போகணும் அப்படி போகணும்னு நிறைய ஆசை இருக்கும்ல. அந்த மாதிரி உங்களுக்கு கார் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது எனக்கு அப்படின்னா எனக்கு ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் உங்களுக்காக சீக்கிரம் கார் வாங்கணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காரை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஷோரூம் உள்ளார வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது மேம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நான் வந்து ஆக்சிலேட்டர்லாம் கொடுக்கல, ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எப்படி இதாகுது அப்படின்றதுக்கு சொல்லுங்கள் அப்படின்ட்டு கேட்டிருந்தேன். அது மாதிரி எனக்கு ஆன் பண்ணி கொடுத்துட்டு ஃபுல்லாகவே வந்து எல்லாம் வந்து பார்த்துட்ருந்தேன். சீட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு சுசுக்கியில். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்து முடிச்சுட்டு அடுத்த வேலைகளை எல்லாமே வந்து ஒரே நாளில் ஒரு ஊர்லேருந்து வந்த ஒரு நாலு நாளில் எடுத்த வீடியோ எல்லாமே இதில் வந்து நான் சே ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் அந்த காரை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டேன். அப்புறம் அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்ச நேரம் கூலாகவும் இருந்தது. அப்புறம் எனக்கு வந்து பாஸ்போர்ட் டைமுக்கு வந்து ஒன் தேர்ட்டிக்கு உள்ளே வர சொல்லியிருந்தாங்க. டைம் ஆகிடுச்சின்ட்டு டாட்டா பை பை சொல்லிவிட்டு அவங்களுக்கு வந்துட்டு போயிட்டேன். அங்கே பாஸ்போர்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இங்கே வந்து மண்டையூரில் வந்து தேர், அந்த தேரை பார்க்குறதுக்காக நாங்கள் வந்து லேண்ட் வாங்கியிருந்தோம் இல்லையா, அவன் அந்த அண்ணா வந்து எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க அங்கே போயிட்டு நம்ம வந்து தேரை ஃபுல்லாக பார்த்தோம். ஃபஸ்ட்டு டைம் வந்து செம்மையாக இருந்தது.
Five star ice cream இது மட்டுமல்ல, இன்னும் ஏராள சுவைகளில் நான் ருசித்து சுவைத்து மகிழ ஃபைவ் ஸ்டார் ஐஸ்கிரீம்.
சுத்தமாக சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்படும் தரமான.
புது வீடுங்கிறதுனால நிறைய பொருள் கிடையாது. நானும் வந்து நிறைய டம்ப் பண்ணி வச்சுட்டு போகணும்னு நினைக்கல. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு கிடைக்கிறப்பெல்லாம் ஒவ்வொரு டைம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ வீட்டுக்கு முக்கியமாக தேவையானையா அதை மட்டும் வாங்கி வச்சுட்டு போயிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சி வந்து இல்லாமல் ஓட்டவே முடியல. அதனால் மிக்சி கண்டிப்பாக வேணுன்றதுனால பிரீத்தி ஜோடியாக்கு போயிட்டு இங்கே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் அங்கே ஊரில் வச்சுருக்கதும் நான் துபாயில் வச்சுருக்கதும் பிரீத்தி ஜோடியாக் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் வாட்ஸ் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து செவன் ஃபிஃப்டி தான் கிடச்சிது. தௌசண்டில் இருக்குது. ஆனால் அந்த மாஸ்டர் செஃப் இது வராததுனால இந்த ஜார் வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னென்னா நம்ம வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணலாம், அப்புறம் சப்பாத்தியும் பிசையலாம் இல்லையா, அந்த மாஸ்டர் செஃப் ஜார் வந்து வராதுன்னு சொன்னாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதே சேம் செவன் ஃபிஃப்டியே எடுத்தேன். இல்லைனா நான் தௌசண்ட் தான் போயிருப்பேன். இதனுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எயிட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துருச்சு. ஸோ நான் லாஸ்ட் இயர் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினப்போ செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, இப்போ தௌசண்ட் வந்து ஏறி இருக்குது. ஆனால் அந்த ஜாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக போயிடுச்சு. லாஸ்ட் டைம் வாங்கினது நல்லா அகலமாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப குறுகலாக இருக்குது மிக்ஸ் ஜார் எல்லாமே. ஓகே, இப்போது நெக்ஸ்ட்டு இன்றைக்கி வந்து ஷர்மிளாக்கா வீட்டுக்கு எதுக்காக போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஷர்மிளாக்காவும் வீடு மாடியில் கட்டியிருக்காங்க. அவங்க சும்மா ஒரு சின்ன கெட் டுகெதருக்காக எங்களை வந்து கூப்பிட்ருந்தாங்க. அதுக்காக நான், அக்கா, அப்புறம் குட்டீஸ் ரெண்டு பேரும் போயிருந்தோம். இவங்கள தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு, அருண்யா. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஊருக்கு வந்ததுனால எல்லாரையும் மீட் பண்ணுற மாதிரி இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷர்மிளாக்கா வந்து இங்கே மாடியில் வீடு கட்டியிருக்கனால ஓகே ஒரு சின்ன கெட் டுகெதர் வாங்க வனிதா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு போனால் அங்கே ஒரு நாலஞ்சு ஃபேமிலி இருந்தாங்க. சரி அவங்கள எல்லாத்தையும் மீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா நம்ம அது புது வீடு, நம்ம இங்கேயே இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகளை சரி பண்ணலாம். நம்ம ஊருக்கு வந்துட்டு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்க வரும்போது அந்த வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாரமாக இருக்கும். இங்கே எலக்ட்ரிஷியன் ப்ளம்பர்லாம் கூப்பிடும்போது நம்ம டைமுக்கு கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து நம்ம வீட்டில் உள்ள பாத்ரூமில் அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கும் இல்லையா, அதில் வந்து வலை போடாமல் போட்டதுனால அது எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படிங்கிறத அப்படியே வீடியோவில் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஷர்மிளாக்கா வீட்டில் போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு பிரியாணி செமையாக இருந்துச்சு. அவங்க என்னென்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மட் அவங்க பண்ணல, ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இவ்வளோ பேத்துக்கு புது வீட்டில் பண்ண முடியாதான், அதனால் மட்டன் பிரியாணி, அப்புறம் சிக்கன்
இது பிரியாணி. இது வேறயா?
அதேதான் அதுல பில்ல தீந்துச்சு.
கிரேவி, அதுக்கப்புறம் தாளிச்சா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட்டு,
இது இப்ப இதுல இருக்கு.
சிக்கன்.
பிரெட் அல்வா செமையாக இருந்தது. அப்புறம் ரைத்தா, தயிர் சாதம் செஞ்சுருந்தாங்க.
பசிக்குது அப்படியே.
ஸோ இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
யார் சொன்னா?
இங்கே பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு போயிட்டதுக்கப்புறம் சில வேலைகள்லாம் இங்கே நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு புது வீடு கட்டும்போது எல்லாமே அக்யூரேட்டாக பண்ணிட்டு போக முடியாது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பெண்டிங் வச்சுட்டு போயிடுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டா அவங்க வந்து எனக்கு அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது, இன்றைக்கி வரேன் அப்படின்ட்டு வரமாட்டுறாங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷமாக நாங்களும் சொல்லிகிட்டே இருக்கிறோம். இந்த எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு அவுட் சைடில் வந்து எனக்கு வந்து வலை மாதிரி கொஞ்சம் நெட்டு போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டோம். இந்தா போட்டு தரேன், இந்தா போட்டு தரேன்னு ஒவ்வொரு டைமும் எங்களுக்கு வந்து சாக்கு போக்கு சொல்லிட்டு வரவே மாட்றாங்க. லாஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் குருவிகள் வந்து உட்காந்துட்டு போணுச்சு, அப்பயும் சொன்னால் வரல. இந்த டைம் பார்த்திங்கன்னா மைனா வந்து கூடு கட்டி முட்டை போட்டு குஞ்செல்லாம் வச்சு கொஞ்சம் பெருசாகிடுச்சு. ஆனால் பயங்கர ஸ்மெல்லு. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே நமக்கு வந்து வீடு பாத்ரூம்லேயே இருக்கனால நமக்கு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு ஸ்மெல்லு இதில் திறக்க முடியல பாத்ரூமை. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து வலை கட்டி வச்சுருந்துச்சு, இதே எடுக்க முடியல. இப்போ மேலே உள்ளதை மட்டும் எடுத்துட்டு இங்கே உள்ள ரெக்கையெல்லாம் எடுத்துட்டேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ குப்பை பாருங்கள். இது எல்லாத்தையும் இன்னும் அதில் டஸ்ட்பினில் வேறு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அங்கிட்டிருந்து போய் வலை அடிக்கலாம் அப்படின்னு நானே இறங்கிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் கயிறு வேணும். இந்த பெயிண்ட் அடிக்கிறப்ப கயிறெல்லாம் இறக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி இறக்கி இதை அந்த சைடு பண்ணாதான் நம்மளால் பண்ண முடியும். கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி இப்போ காற்றடிக்கிற டைமில் வேணாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இது புதுசு, நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதாக இருக்குது பாருங்களேன். இது எல்லாமே கூடு கட்டி பறந்துருச்சு எல்லாமே. சரி அதான் இதுக்கு மேலேயும் வச்சிருக்க வேணாம் அப்படின்ட்டு அந்த கூடுகளை மட்டும் தட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி சின்ன அட்டை கொடுத்து செல்லோடேப்பில் ஒட்டி வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாலும் அங்கேருந்து அந்த குயில்லாம் வந்துட்டு ஓப்பனில் தான் இருக்கா, இந்த சைடு வந்து அந்த ரெக்கை ஃபுல்லாகவே வந்து போட்டுறாங்க. அதனால் இப்போதைக்கு அடைச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் ஒரு போன தடவையும் பிளம்பரை கூப்பிட்டு பண்ணலாம், எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு பண்ணலான்ட்டு கூப்பிட்டுட்டு இருக்கோம், வரமாட்றாங்க.
இந்த டைமும் வந்து நாலு நாளாக கண்டினியூவாக கூப்பிட்றேன், இந்தா வரேன்க்கா இந்தா வரேன்க்கான்றாங்க, வர மாட்றாங்க. ஸோ அதனால் நம்மளே ஐடியா பண்ணி இப்போதைக்கு அடைச்சிருக்கேன். இதை அடைச்சதுனால அந்த சைடு குருவிகள் வந்து உட்காந்துட்டு போகிறாங்க. நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ இதுதான் இன்னைக்குள்ள ஒரு வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் அவங்கள வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. பாய்.